வணக்கம், நான் subavee veerapandian. தமிழில் எத்தனையோ காப்பியங்கள் உண்டு. அவை அனைத்துள்ளும் வேறுபட்டு தனித்து நிற்கிற ஒரு குறுங்காப்பியம் வீராயி என்பது. பொதுவாகவே இதிகாசங்கள் கடவுளை பற்றி பேசும், காப்பியங்கள் மன்னர்களை பற்றி பேசும். சிலப்பதிகாரம்தான் முதன் முதலாக குடிமக்களை பற்றி பேசியது. அதனால்தான் அந்த காப்பியத்திற்கு குடிமக்கள் காப்பியம் என்றே ஒரு பெயர் உண்டு. அதனையும் தாண்டி குடிமக்களுக்குள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணை கதையின் தலைவியாக்கி காப்பியம் படைத்தவர் கவிஞர் தமிழ் ஒளிதான். தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் அவர் எழுதிய அந்த வீராயி என்னும் காப்பியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்தது. அவளுக்கும் ஒரு மேல்ஜாதி என்று கருதுகிற இன்னொரு saathi பையனுக்கும் திருமணம் நடந்ததால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது கதை. ஆணவ கொலை அப்போதே இருந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது அந்த காப்பியம்.